வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சானல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன் என்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். குண்டலினி எழுப்புதலும் தீட்சையும் தியானமும் என்ற மூன்று பொருள் குறித்து காணலாம். குண்டலினி என்பது என்ன என்று கடந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒருமுறை அதை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உடல், மனம், உயிர் என்ற மூன்றின் தொகுப்பை கொண்டிருக்கிறோம். இந்த யோகத்தில் இணைவதற்கு தகுதியும் அதுதான். யாருக்கு உடல், மனம், உயிர் உள்ளதோ இவர்கள் அனைவருமே யோகம் பயிலலாம். இந்த யோகம் எதற்காக என்று பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய மூலம் என்ன என்பதை புரிந்து கொள்ளவும், நான் யார் என்ற கேள்விக்கான விடையை அறிந்து கொள்ளவும், மெய்ப்பொருள் என்பது என்ன, இந்த இயற்கை என்பது என்ன என்பதற்கான விடையை கண்டுபிடிப்பதும், நம்மை அறிந்து கொண்டு இந்த உலகில், இந்த பிரபஞ்சத்தில் இயல்பாக இருக்கின்ற அந்த இன்பத்தை நுகர்ந்து அனுபவித்து வாழ்வதற்கு இந்த யோகம் துணை செய்கிறது. அந்த உண்மையை அறிவதற்கு குண்டலினி என்ற ஒரு சக்தியை, நமக்குள்ளாக இருக்கின்ற அந்த சக்தியை எழுப்பி அதனுடைய இடத்தை மாற்றி அமைத்து தியானிக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த வழியில்தான் நம்முடைய மனதை அதன் நிலையிலிருந்து மாற்றி உள்முகமாக திருப்பி அதன் அலைச்சூழலை குறைத்து மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உண்மை பொருளை உணர்வதற்கு வழி ஏற்படுகிறது. குருமான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் other end of mind is God என்று சொல்லுவார். மனதின் அடித்தளமே நிலைபொருள் என்று சொல்லுவார்.
அத்தகைய உண்மையை நாம் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். இந்த குண்டலினி என்பது நமது உயிர் ஆற்றலின் மையம் என்று சொல்லலாம். தொகுப்பான ஒரு மையம் என்று சொல்லலாம். உடலெங்கும் ஓடிக்கொண்டே இருக்கின்ற அந்த உயிர் ஆற்றலின் ஒரு தொகுப்பு மையம்தான் இந்த குண்டலினி ஆற்றல். இயல்பாக பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் இது மூலாதாரம் என்ற ஒரு இடத்தில் இருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். நாம் உண்மை அறியும் வரை அது இருப்பது நமக்கு தெரியாது. ஒரு குரு மூலமாக உணர்ந்து தெளிவு பெறும் பொழுதுதான் அந்த குண்டலினி என்ற உயிராற்றல் தொகுப்பு சக்தி நமக்கு தெரிய வரும். இந்த சக்தி எங்கே இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, மூலாதாரம் என்ற ஒரு மையம் நமது முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் உள்ளது. நாம் அமர்ந்திருந்தால் நாம் அமர்ந்திருக்கின்ற அந்த மையத்தின் சித்தர்களின் தலைமை சித்தர் என்று சொல்லக்கூடிய தகுதி பெற்ற திருமூலர் அவர்கள் கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடையிலே நாற்கடை விரல் அளவிலே என்று சொல்லுகின்றார். அந்த இடத்தில் நாளமில்லா சுரப்பி இருக்கிறது. அந்த சுரப்பியிலே மையம் கொண்டு இந்த உயிர்சக்தி குண்டலினி மகாசக்தி என்பது இயங்கி வருகிறது. இது எல்லா மனிதருக்கும் பொதுவான ஒரு அமைப்பு. இந்த நிலையை மாற்றி அமைப்பதுதான் குண்டலினி எழுப்புதலும் தீட்சையும் ஆகும். இந்த தீட்சை என்பது அந்த காலத்தில் குருவின் மூலமாக அவரே அருகில் இருந்து நடத்துவதாக இருக்கும். இப்பொழுது அது மிக எளிமைப்படுத்தப்பட்டு தொட்டு எழுப்பி நிறுத்துவதாக வந்திருக்கிறது. அந்த காலத்தில் ஒரு குருவை சரணடைந்து பலகாலம் அவரோடு பயணித்து நம்மை தகுதியாக்கி கொண்டு அஷ்டாங்க யோகத்தில் படிப்படியாக வளர்ந்து வரும் வேளையில்தான் இந்த குருவின் தீட்சை நமக்கு கிடைக்கும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, பிறகு தியானம், அதன் பிறகு அதன் வழியிலே உச்சநிலை அடையும் பொழுது சமாதி என்ற நிலை கிடைக்கும். சமம் ஆதி, ஆதிக்கு சமமான ஒரு உண்மையை உணரக்கூடிய ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். இந்த தியானத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய தாரணா, பிரத்யாகாரா என்ற இரண்டு நிலைகள் அந்த காலத்தில் குருவின் நேர்முக பார்வையில்தான் கிடைக்கும். மேலும் அந்த காலத்தில் தொட்டு தரும் தீட்சை கிடையாது. அவர்களாகவே இந்த குண்டலினி சக்தியை குருவின் வார்த்தைகளால் விளங்கிக் கொண்டு எழுப்பிக் கொள்ள வேண்டும். இதற்கு இளமை நோன்பு என்று சொல்லக்கூடிய பிரம்மச்சாரியம் காக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உயிராற்றல் திணிவோடு இருப்பதற்கு வித்துநாத சக்தி தேவைப்படுகிறது. செக்ஸுவல் வைட்டல் ஃப்ளூயிட் என்று சொல்லக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்குமான வித்து நாத சக்தி அவசியமாகிறது. எனவே இந்த யோகத்திற்கு இணைந்து கொண்டு தீட்சை எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் அவர் துறவரம் ஏற்க வேண்டும், இளமை நோன்பு காக்க வேண்டும். இது அந்த காலத்தில் இருந்த ஒரு நடைமுறை. தீட்சை எடுத்துக்கொண்டு குண்டலினி எழுப்பிக் கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் மறுபடியும் இல்லற வாழ்க்கைக்கு திரும்ப முடியாது. ஒருவேளை திரும்பினால் அந்த தீட்சை அவருக்கு பலனற்று போய்விடும். எழுப்பப்பட்ட குண்டலினி மீண்டும் மூலாதாரத்தை அடைந்துவிடும் அல்லது பலனற்று போய்விடும். மீண்டும் பல காலம் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். இப்படி பல ஆண்டுகள் கடினப்பட்டு தான் இந்த குண்டலினி உயர்த்துதலை அந்த காலத்தில் செய்து வந்தார். இதில் இரண்டு முறைகள் அப்பொழுது இருந்தன. ஒன்று வாசியோக முறை, இன்னொன்று தேவதைகளை பூஜித்தல் முறை. வாசியோக முறை என்பது பிரணயாமம் போன்ற ஒரு பயிற்சி. பிரணயாமம் அல்ல, அது போன்ற ஒரு பயிற்சி.
நமது நாசியில் இரு துவாரங்கள் உள்ளன. இந்த துவாரங்கள் இடகலை பிங்களை என்று சித்தர்கள் சொல்லுவார்கள். இதற்கு நடுவான ஒரு முனை சுழுமுனை என்று சொல்வார்கள். இதை வடமொழியில் பூரகம் ரேசகம் என்று சொல்வார். மத்தியில் உள்ளதை கும்பகம் என்று சொல்வார். இதை எப்படி என்றால், ஒரு நாசியின் இடது பக்கம் இழுக்கக்கூடிய காற்றை உள்ளுக்குள்ளாக நிறுத்தி அதற்கு பிறகு வலது பக்க நாசி வழியாக விட வேண்டும். மீண்டும் வலது பக்கம் நாசி வழியாக மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்தி மீண்டும் இடது பக்கம் வெளியிட வேண்டும். இப்படி இடதும் வலதும் மாறி மாறி செய்து வர வேண்டும். மத்தியிலே நிறுத்த வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நமது உடலுக்குள்ளாக ஒரு வெப்பம் உருவாகும். அந்த வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழிறங்கி மூலாதாரத்தில் இருக்கின்ற அந்த குண்டலினி சக்தியை, உயிராற்றல் திணிவு சக்தியை எழுப்பிவிடும். அப்படி எழுப்பி மேலெழுவதற்கு நாம் இந்த வாசியோகத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்வது என்றால் இந்த குண்டலினி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பி சுவாதிஷ்டானம் என்ற ஒரு மையத்திற்கு வரும். மீண்டும் அதை உயர்த்தி மணிப்பூரகம் கொண்டு வர வேண்டும். மீண்டும் அதை உயர்த்தி அநாதகம் கொண்டு வர வேண்டும். மீண்டும் அதை உயர்த்தி விசுத்திக்கு கொண்டு வர வேண்டும். அதன் பிறகு விசுத்தியில் இருந்து ஆக்னை என்ற நெற்றி சக்கரத்திற்கு, புருவமைய சக்கரத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஆக்னைக்கு வந்த பிறகுதான் உண்மையான ஆன்மீக வாசல் ஒரு நிலை நமக்கு கிடைக்கிறது. இதற்கு கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாகும் என்று சொல்லுவார். அந்த 12 ஆண்டுகள் நாம் இந்த கடினமான முறையை, வாசியோக முறையை செய்து வர வேண்டும். இந்த காலத்தில் அதே வாசியோகத்தில் சில மாறுதல்களை கொண்டு வந்து குறைந்த காலத்தில் செய்வதற்கான வழிமுறைகளை செய்திருக்கிறார்கள். என்றாலும் கூட அந்த முறை கொஞ்சம் கடினம்தான். இது போன்ற இன்னொரு முறை, ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு தேவதையை குறிப்பிட்டு அந்த தேவதையின் பெயரை சொல்லி பூஜையாக செய்து மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற முறையிலே இந்த குண்டலினியை எழுப்புவார்கள். அப்படி எழுப்பும்போது மூலாதாரத்திற்கு ஒரு தேவதை உண்டு, சுவாதிஸ்தானத்திற்கு ஒரு தேவதை உண்டு, மணிப்பூரகத்திற்கு ஒரு தேவதை உண்டு, அநாதகம் சக்கரத்திற்கு ஒரு தேவதை உண்டு, விசுத்தி சக்கரத்திற்கும் ஒரு தேவதை உண்டு, ஆக்னைக்கும் ஒரு தேவதை உண்டு. இப்படி ஒவ்வொன்றாக மந்திரங்களை சொல்லி சொல்லி பூஜையாக செய்து எழுப்பிக் கொண்டே வருவார்கள். இது எப்படி என்றால், ஒளி மூலமாக வரக்கூடிய அந்த அதிர்வுகளை கொண்டும் நினைவை அங்கே நிறுத்தி செய்வதன் மூலமாகவும் கவனத்தை அங்கே ஒருமுகப்படுத்துவதாலும் கொண்டு வருவார்கள். ஒளி என்பதற்கு ஒரு அதிர்வு உண்டு. இந்த அதிர்வு அந்த குண்டலினி சக்தியை எழுப்பிவிடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்பொழுது கூட ஒரு திருவிழா அல்லது ஒரு கொண்டாட்டங்கள் என்று வைத்துக்கொண்டால் நிறைய ஒளிகள் உண்டு. மந்திர ஒளி, இசை ஒளி என்றெல்லாம் உண்டு. சாதாரணமாகவே நாம் அந்த கூட்டத்தில் இருந்தால் அந்த ஒளி அதிர்வுகள் நமக்குள் ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துவதை நாம் உணர முடியும். அதுபோல இந்த குண்டலினி சக்தியை எழுப்புவதற்கு தேவதைகளை கொண்டு மந்திரங்களை சொல்லி எழுப்பிக் கொண்டே வருவார்கள். இதற்கும் பல ஆண்டு காலம் ஆகலாம். இந்த இரண்டிலுமே வாசியோக முறை, இந்த தேவதைகளை இணைத்து பூஜை செய்யும் முறை இரண்டிலுமே ஒரு தாமதமோ தடையோ ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கும் பல ஆண்டு காலம் ஆகிவிடும். இதை குருமன் Vethathiri Maharishi அவர்கள் சொல்லுகிறார். 100 நபர்கள் இதை செய்ய ஆரம்பித்தால் அதில் ஒருவர் தான் வெற்றி பெறுவார் என்று சொல்லுகின்றார். அப்படியான காலகட்டம் அது. அதற்கு பிறகு ஆராய்ச்சியில் முன்னேறி வந்த இந்த சித்தர்களுடைய யோக முறை தொட்டு தரும் தீட்சையாக மாறிவிட்டது. ஒரு குரு, ஒரு ஆசிரியர் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தியின் மூலமாக புதிய ஒருவருக்கு அந்த குண்டலினி சக்தியை தன் சக்தியோடு இணைத்து எப்படி ஒரு காந்தம் ஒரு இரும்பை இழுத்துகிறதோ, இழுத்து மேலே தூக்குகிறதோ, அதுபோல தன் விரல்களை வைத்துக்கொண்டே தொட்டு எழுப்பி நேரடியாக ஆக்னை சக்கரத்திற்கு கொண்டு வருகிறார். சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி என்ற நிலைகளை உடனடியாக கடந்து மூலாதாரத்திலிருந்து நேரடியாக ஆக்னை கொண்டு வந்து நிறுத்துகிறார். நிறுத்திய உடனேயே அங்கே நமக்கு ஒரு தூண்டுதல் வருமா என்று கேட்டால் ஒரு சிலருக்கு வந்துவிடும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். 2-3 நாள் எடுத்துக்கொண்டால் ஆக்னையிலே தவம் செய்ய செய்ய அங்கே ஒரு உயிரோட்டம் சுழல்வதை நாம் காண முடியும். இதுதான் தீட்சையாக இருக்கிறது. இந்த தீட்சை பெற்ற பிறகு செய்யக்கூடியதுதான் தியானம். இந்த தியானம் என்று எடுத்துக்கொண்டால் சராசரியாக இருக்கக்கூடிய மன அலைச்சுழல் 13க்கு வந்துவிடும். மனதின் அலைச்சுழல் 14 முதல் 40 வரை இருந்தால் நம்முடைய சராசரி வாழ்க்கை முறை என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த மன அலைச்சுழல் 13க்கு வந்தால் நமக்கு தூக்கம் வந்துவிடும். இந்த தியானிக்கும் பொழுது இந்த மனம் தானாகவே அந்த 13 மன அலைச்சூழலுக்கு வந்துவிடுகிறது. ஆனால் நாம் தூங்குவதில்லை. தூக்க நிலையில் விழித்திருக்கிறோம், நமக்குள் நடப்பதை கவனிக்கிறோம். இதை வடமொழியில் சாகரம் என்று சொல்வார், ஜாக்கிரத நிலை என்று சொல்லலாம். மனம் விழிப்பு பெற்று இருக்கின்ற நிலை என்று சொல்லலாம். தூங்குவதில்லை, ஆனால் தூக்க நிலையில் விழித்திருக்கிறோம், நமக்குள் நடப்பதை அறிகிறோம். அதுவே தியானம். இந்த தியானம் சாதாரணமாக செய்யாமல் தீட்சையின் வழியாக குண்டலினி என்ற உயிராற்றல் திணிவு சக்தியை இடம் மாற்றி அமைத்து அந்த உண்மையை நாம் அறிகிறோம். அதுதான் இந்த யோகத்தின் முதல் படியாக இருக்கிறது. உண்மை அறியக்கூடிய நிலைக்கு நாம் தயாராவது இந்த தீட்சை வழியாகத்தான்.
நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.